பொதுவாக ஒரு காட்டுக்குள்ளார போய் ஸ்டே பண்ணோம் அப்படின்னா நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணி போய் தங்குறது கர்நாடகாவில் உள்ள bandipur வனவிலங்கு சரணாலயத்திற்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ரெஸ்ட் ஹவுஸில் தான் போய் தங்குவேன். இது வரைக்கும் harini அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமஸான ரெஸ்ட் ஹவுஸில் தங்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. அதுதான் ரொம்ப ஃபேமஸான இடம். ஆனால் இந்த வாட்டி நமக்கு கிடைச்சிருந்தது. அங்கே போய் harini கெஸ்ட் ஹவுஸில் நாம் செக்இன் ஆனதுக்கப்புறம் ஜஸ்ட்டு அதுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தா ஒரு சிறுத்தை படுத்திருந்தது. அதுவும் வெளில வரும் வரும்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி வந்தோம். harini பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரெனோவேட் பண்ணப்பட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தங்குறதுக்கு ஏழாயிரம் ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். பட் ரூம் வந்து நல்லா இருக்கு. ஒரு அட்வென்ச்சர் லவர் நீங்கள் அனிமல்ஸ் வந்து க்ளோஸில் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து சரியான பிளேஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் வெளியில் இப்போ ஃபுல்லாக கிளாஸில் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறனால ஃபுல்லாக வந்து நம்ம வியூ சைடில் பார்க்குறதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். அது மாதிரி நமக்கு எல்லா விதமான அனிமல்ஸையும் வந்து ஸ்பாட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் ஃபுட்டு ஒன்று தான் இங்கே கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதனால் வெளியில் போயே நம்ம ஃபுட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் வெளியில் போனப்போ பார்த்தா நமக்கு ரொம்ப சர்ப்ரைஸ். ஏன்னா ரோட்டுக்கு நமக்கு பக்கத்துலேயே ஒரு கரடி வந்து ரொம்ப க்ளோஸாக வந்து நடந்து போயிட்டு இருந்தது. இது இந்த நம்ம தங்கியிருந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர் தொலைவுலேயே இதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம ஃபுட்டை வாங்கிட்டு திரும்பவும் நம்ம ரெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்துட்டோம். நம்ம ரெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்த நேரம் பார்த்தீங்கன்னா மான்கள்லாம் வந்து வெளியில் மேய்ச்சலுக்கு போயிருந்தது. திரும்ப நம்ம ரெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் தான் வந்து நைட்டு வந்து ஹால்ட் பண்ணோம். ஏறக்குறைய ஒரு நானூறு ஐநூறு மான்களுக்கு மேலே ஏகப்பட்ட மான்கள் சொல்லலாம் அங்கே நைட்டு வந்து ஸ்டே பண்ணியிருந்தது. பொதுவாக ஹண்டிங்க்கு நைட்டில் சிறுத்தை இது உள்ளுக்குள்ளார வரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் வந்து நம்ம நேற்று கோகிலாவில் தங்கியிருந்தோம். நேற்று ஹண்டிங் பார்க்க முடியல. அதனால் இன்னைக்கு ஏதாவது நடக்குதா பார்க்கலாம் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தப்ப நமக்கு அதிர்ச்சி அளிக்கிற விதத்தில் நைட்டு ஒரு ஒம்பது ஒம்பதரை இருக்கும். நம்ம கெஸ்ட் ஹவுஸ் பக்கத்தில் சத்தம் கேட்குதுன்னு சில சடார்னு திரும்பி பார்த்தா யானை வந்து நின்றுட்டு இருந்தது. அது ச எங்களை பார்த்த உடனே ரொம்ப வேகமாக உள்ளுக்குள்ளார ஓட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் அன்னைக்கு நைட்டு செம த்ரில்லிங்காக தூக்கமே இல்லைன்னு தான் சொல்லணும், அந்த அளவுக்கு போச்சு. இதோட ஃபுல் காணொலி தொகுப்பு வேணும்னா jolly trip யூடியூப் சேனலில் இருக்குது, அங்கே போய் செக் பண்ணுங்கள். கீழே ரிலேட்டட் வீடியோலையும் கொடுத்துருக்கேன்.